தன்னுடைய சனாதன திட்டங்களை எல்லாம் இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணினே இருக்கிறாங்க. 2016 முதல் தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக இந்த மாநிலத்தில் தொடர்ந்து போராடக்கூடிய ஒரு இயக்கம்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மாணவர் கூட்டம். இப்படி பல்வேறு திட்டங்களை தொடர்ச்சியா கொண்டு வந்துனே இருக்கிறாங்க. எதிர்கட்சிகள் என்ன செய்வீங்க? வெறும் அறிக்கையும் கண்டனம் மட்டும் பதிவு பண்ணிட்டு எல்லாம் வீட்டுல அமைதியா உட்காந்துப்பீங்களா? பேர் என்ன இந்திய பாரம்பரிய சாராம்சம், அறிவியல் சாராம்சம் அப்படின்னு கேட்கறதுக்கு வேணா அழகா இருக்கும். இது ஒரு மணி நேர வகுப்பாக இருக்கக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும் இங்க எடுக்க போறது. கேட்டா இதுதான் தேசிய கல்விக் கொள்கைன்னு சொல்றான். இதை தான் நாங்க சொன்ன குலக்கல்வி முறையை திணிக்கிறீங்கன்னு சொல்றோம். இன்னைக்கு இதை வந்து ஞான கும்ப தேசிய கல்வி மாநாடு அப்படின்ற பேர்ல நடத்துறாங்களே, கேட்க வேண்டியது யாரு? இருக்கக்கூடிய சனாதனத்தையும் பாசிசத்தையும் பயங்கரவாதத்தையும் இருக்கக்கூடிய மக்கள் விரும்ப மாட்டாங்க. சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம் என்ற முழக்கத்தை தந்த மண் இது. இந்த சமத்துவமும் சகோதரத்துவமும் இங்க பறிக்கப்படுது. கல்வி சாலைகள் இன்னைக்கு காவி சாலைகளா மாறிட்டு இருக்கு. ஞான கும்பம் தேசிய கல்வி மாநாடுன்னு ஒரு நடத்துறான். இங்க யாருமே எதிர்த்து கேட்காம இருப்பது எந்த விதத்தில் நியாயம் நான் கேள்வி வைக்கிறேன். இன்னைக்கு வந்து மாணவர்களுக்கு நடத்தக்கூடிய, அதாவது இளைஞர்களுக்கு நடத்தக்கூடிய அரசு பணி தேர்வுகளுக்கு தாய்மொழி புறக்கணிக்கப்படுது. KARPI STUDIO நேயர்களுக்கு வணக்கம். நான் சுவாமிநாதன், புதுச்சேரி மாணவர் கூட்டமைப்புடைய அமைப்பாளர். புதுச்சேரி மாநிலத்தில் இப்போ சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்தது, ஞான கும்பம் தேசிய கல்வி மாநாடு. அதாவது இவங்க தேசிய கல்வியை கொண்டு வந்து புதுச்சேரி மாநிலத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணதை கொண்டாடுறாங்க. இது சார்ந்து எதிர்கட்சிகள் ஏன் வாய் திறக்காமல் மௌனித்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற கேள்வியை நான் முதல்ல வைக்கிறேன். எதிர்கட்சி வந்து இவ்வளோ சைலண்டாக இருக்க வேண்டிய காரணம் என்ன? இன்னைக்கு வந்து தொடர்ந்து மாணவர் கூட்டமைப்பு இங்கே இருக்கக்கூடிய சனாதன அரசு தன்னுடைய சனாதன திட்டங்களை எல்லாம் இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணினே இருக்கிறாங்க. ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய தேவை இருக்குன்னு சொல்றாங்க. தொடர்ச்சியா சொல்லினே இருக்கிறோம். 2016 முதல் தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக இந்த மாநிலத்தில் தொடர்ந்து போராடக்கூடிய ஒரு இயக்கம்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மாணவர் கூட்டமைப்பு. முதல் முதல் நடந்த ஆலோசனை கூட்டம் ராயல் பார்க்கில் நடக்கும்போது அந்த ராயல் பார்க்கில் மாணவர் கூட்டமைப்பு அங்கே களத்தில் நின்று அதை போராட்டத்தை நடத்தி மக்களுக்கு எதிரான கருத்துக்களை வைக்கக்கூடாதுன்ற டிமாண்டை வந்து அங்கே வச்சிருக்கோம். ஆனா இன்னைக்கு வந்து இங்க புதுச்சேரி மாநிலத்தில் சிபிஎஸ்இ கல்விக் கொள்கை வந்துருச்சு, தேசிய கல்விக் கொள்கை வந்துருச்சு, இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடு வந்துருச்சு, இன்னைக்கு விஸ்வகர்மா வேலைவாய்ப்பு திட்டம் வந்து வந்துருச்சு. இப்படி பல்வேறு திட்டங்களை தொடர்ச்சியா கொண்டு வந்துனே இருக்கிறாங்க. எதிர்கட்சிகள் என்ன செய்வீங்க? வெறும் அறிக்கையும் கண்டனம் மட்டும் பதிவு பண்ணிட்டு எல்லாம் வீட்டுல அமைதியா உட்காந்துப்பீங்களா? இது நான் கேட்கறதுல வந்து நியாயம் இருக்கா இல்லைன்றதை வந்து தலைவர்கள் வந்து சிந்திக்கணும். இது வந்து உங்களை எதிர்க்கணும்ன்ற நோக்கத்தை விட இந்த மாநிலத்துடைய எதிர்கால வாழ்வு பறிபோகுது அப்படின்றதுதான் இங்க மிக மிக முக்கியமா நாங்க வந்து பதிவு பண்ண வேண்டிய ஒரு அவசியமா இருக்கு. இன்னைக்கு புதுச்சேரி மாநிலத்துல இருக்கக்கூடிய கல்லூரிகள்ல இந்திய பாரம்பரிய அறிவியல் சாராம்சம் என்ற ஒரு பாடம் எடுக்கிறாங்க. இது எப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான பாடம் பாருங்க. இது பேர் என்ன, இந்திய பாரம்பரிய சாராம்சம், அறிவியல் சாராம்சம் அப்படின்னு கேட்கறதுக்கு வேணா அழகா இருக்கும். ஆனா அந்த பேருடைய அந்த அந்த பாட வகுப்புகள் என்னென்னு கேட்டீங்கன்னா, மனுஸ்மிருதி, ஸ்மிருதி, வர்ணாசிரமம், தர்சனா, ராமாயணம், மகாபாரதம், இது மாதிரி இந்த பாடத்திட்டங்களுக்கும் பொறியியல் கல்லூரி மாணவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த பாடத்திட்டங்களும் கலைக்கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? இது ஒரு மணி நேர வகுப்பாக இருக்கக்கூடிய எல்லா மாணவர்களுக்கும் இங்க எடுக்கப்படுறது. கேட்டா இதுதான் தேசிய கல்விக் கொள்கைன்னு சொல்றான். இதை தான் நாங்க சொன்ன குலக்கல்வி முறையை திணிக்கிறீங்கன்னு சொல்றோம். வர்ணாசிரமம் என்பதை தொடர்ச்சியாக எதிர்க்கக்கூடிய மண் இது. இந்த வர்ணாசிரமத்துக்கு பாரதிதாசன், புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பிறந்த மண் இது. இந்த மண்ணில் தொடர்ச்சியாக வர்ணாசிரமத்துக்கு எதிராக நாங்கள் தொடர்ந்து களமாடி கொண்டிருந்த மண்ணு. இந்த மண்ணுல இன்னைக்கு வர்ணாசிரம கல்வி பாடத்திட்ட முறையை இன்னைக்கு எடுத்து வந்து மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்கன்னா இது எவ்வளவு பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். இன்னைக்கு இதை வந்து ஞான கும்ப தேசிய கல்வி மாநாடு அப்படின்ற பேர்ல நடத்துறாங்களே, கேட்க வேண்டியது யாரு? யாரு கேட்கணும்? இன்னைக்கு இந்த மாநிலம் முழுவதும் வீதி வீதியாக நின்று பிரச்சாரம் செய்து இன்னைக்கு இந்த மாநிலத்தில் சனாதனத்தை, பாசிசத்தை, பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக இங்கு களமாடிய பல்வேறு அமைப்பு தோழர்கள் எதற்காக களமாடணும்? எதற்காக களமாடணும்னா, இங்க எங்களுடைய ஒத்த கருத்துள்ள அரசியல் கட்சிகள் இங்கு அதிகாரத்திற்கு வந்தால் இது போன்ற அடக்குமுறைகள் ஒடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அடக்குமுறைகள் ஒடுக்கப்படணுமா இல்லையா? நாங்க அந்த கேள்வி வந்து ரொம்ப ஆழமா வைக்க வேண்டிய தேவை இங்க இருக்கு. இன்னைக்கு கிட்டத்தட்ட 8-9 சட்டமன்ற உறுப்பினர்கள், எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் 8 பேரோ 9 பேரோ இருக்கிறீங்கன்னு வச்சுங்க. இந்த 9 பேரும் என்ன செய்யறீங்க? ஏன் வாய் திறந்து பேசாம இருக்கிறீங்க? சனாதனத்துக்கு எதிராக வாக்கு மட்டும் சேகரிச்சா போதுமா? பாராளுமன்ற தேர்தல் இன்னைக்கு ஒட்டுமொத்த புதுச்சேரி மாநிலத்தில் மிகப்பெரிய வாக்கு செல்வாக்கோடு, அதுவும் ஒரு பாஜகவுல இன்னைக்கு ஒரு ஹோம் மினிஸ்டரா இருக்கக்கூடிய பவர்ஃபுல் கேண்டிடேட், இன்னைக்கு ஒரு மக்கள் செல்வாக்கு உள்ளவராக சொல்லக்கூடிய ஒரு கேண்டிடேட், அவரு தேர்தலில் நின்று அவர் வந்து வெற்றி பெற முடியாம இப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு வாக்குகளை இன்னைக்கு இந்த இவங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்கன்னா அது எதனால? இங்க இருக்கக்கூடிய சனாதனத்தையும் பாசிசத்தையும் பயங்கரவாதத்தையும் இங்க இருக்கக்கூடிய மக்கள் விரும்ப மாட்டாங்க. சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம் என்ற முழக்கத்தை தந்த மண் இது. இந்த மண்ணில தான் சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம் என்ற முழக்கத்தை கொடுத்தோம். அப்ப இந்த மண்ணிலிருந்து எழுந்த குரல் அது. நாங்க இங்க எல்லாரும் சகோதரத்துவத்தோடு இருக்கக்கூடிய மண், சமத்துவத்தோடு இருக்கக்கூடிய மண். இங்க வந்து இப்படிப்பட்ட ஒரு கல்வி முறையை, ஒரு பாடமுறையை இந்த இடத்துல தொடர்ச்சியாக திணித்துக் கொண்டிருக்கும் போது இங்கு வாய் மூடி மௌனித்துக் கொண்டிருப்பது ஏன்? எதிர்கட்சிகளை வாய் திறந்து தயவு செய்து பேசுங்க.
என்னடா மாணவர் கூட்டமைப்பு இத்தனை நாள் உழைச்சிட்டு ரோட்ல நிற்கிறது, நாங்க யாருக்கிட்ட கேட்கணும்? நாளைக்கும் நாங்க வந்து உங்களுக்கு தான் உழைப்போம். இன்னைக்கு நாங்க எவ்வளவு விமர்சனம் வைத்தாலும் இந்த சனாதனத்தை, பாசிசத்தை, பாஜகவை வேறு இருப்பதற்காக நாளைக்கு தேர்தல் பிரச்சாரம் உங்களோட தான் நின்று செய்வோம். நீங்க கூப்பிடுறீங்க, கூப்பிடல, ஆனா எங்களுடைய பணி ஏதாவது ஒரு இடத்துல நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த ஓட்டு வங்கி என்பது உங்களுக்கான ஓட்டு வங்கியா தான் இருக்கும். ஆனா இந்த ஓட்டு வங்கியை வாங்கி தரக்கூடிய, இந்த ஓட்டு வங்கியை அளிக்கக்கூடிய மக்கள் எதிர்பார்க்கிறது இந்த மண்ணுல சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும். இந்த சமத்துவமும் சகோதரத்துவமும் இங்க பறிக்கப்படுது. கல்விச்சாலைகள் இன்றைக்கு காவிச்சாலைகளா மாறிட்டு இருக்கு. ஞான கும்பம் தேசிய கல்வி மாநாடுன்னு ஒரு நடத்துறான். இங்க யாருமே எதிர்த்து கேட்காம இருப்பது எந்த விதத்துல நியாயம் நான் கேள்வி வைக்கிறேன். எதிர்த்து யாருமே கேட்க மாட்டா. தேசிய கல்விக் கொள்கை என்பது திணிப்புக்கு எதிராக புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர் கூட்டமைப்பு நீதிமன்றம் சென்று போராடி கொண்டிருக்கிறது. நாங்க ஒரு சாதாரண இயக்கம், இன்னைக்கு நாங்க வந்து நீதிமன்றம் சென்று போராடுகிறோம். ஆனா இங்க இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் மௌனித்துக் கொண்டிருப்பதற்கான காரணம் என்ன? தேசிய கல்விக் கொள்கை திணிச்சா சரி ரைட்டு விட்டு வேடிக்கை பாத்தீங்க. நீங்க சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தை திணிக்கும் போது விட்டு வேடிக்கை பாத்தீங்க. முற்பட்ட சாதி இடஒதுக்கீடு திணிக்கும் போது வேடிக்கை பாத்தீங்க. நேற்று தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர் அவர்கள் நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட், விஸ்வகர்மாவை இந்த மண்ணில் அனுமதிக்கவே மாட்டோம்னு சொல்லிட்டு குலத்தொழிலை போதிக்கக்கூடிய இந்த மாதிரி குலக்கல்வி முறையை இன்னைக்கு கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுடைய கல்வியை பறிக்கக்கூடிய விஸ்வகர்மாவை நாங்கள் ஒருபோதும் தமிழ்நாட்டில் அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லும் போது புதுச்சேரி மாநிலத்தில் அது இம்ப்ளிமெண்ட் செய்யப்படுது. விஸ்வகர்மாவுடைய பட்டியலை எடுங்கன்னு சொல்லிட்டு முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பட்டியலிட சொன்னாங்க. இன்னைக்கு அந்த விஸ்வகர்மாவுக்கு வங்கி கடன் வழங்குறதுக்கான வேலை நடந்துருக்குது. இந்த அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எதிர்கால கல்வி அதிகாரம் பதவிகளை நோக்கி போக வேணாமா? விஸ்வகர்மாவில் இருக்கக்கூடிய 18 சாதிகளை முறைப்படுத்தி நீங்க அந்த சாதி அடிப்படையில இன்னைக்கு வந்து நீங்க 2 லட்சம் ரூபாய் லோனை கொடுத்தா அவனுடைய வாழ்க்கையை ஒழிச்சிருவீங்களா? அதுக்கு அடுத்த கட்டம் அவனுடைய பயணம் வேணாமா அப்படின்ற கேள்விகளை வந்து இன்னைக்கு வந்து வெறும் அறிக்கையின் வாயிலாக நம்ம வந்து மெதுவா சொல்லக்கூடிய இடத்துல இன்னைக்கு அரசாங்கம் இல்லை. இங்க வந்து ஒரு மிக மோசமான சனாதன பாசிச அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கும் போது பாசிச திட்டங்களை இந்த மண்ணிலே திணிக்கணும்னு முடிவெட்டதுக்கு பிறகு கடமைக்காக ஒரு போராட்டத்தை நடத்துவது, அறிவிப்பு போராட்டம், நாங்க வந்து நாங்களும் எதிர்ப்பு தெரிவிச்சோம் அப்படின்னு சொல்ற கண்ட அந்த கண்மூடித்தனமான போராட்டங்கள் இந்த மண்ணில் இருக்கக்கூடாது. 2015 சிபிஎஸ்சி பாடத்திட்டம் புதுச்சேரி மாநிலத்தில் கொண்டு வந்தார். இதே மாண்புமிகு முதல்வர் ரங்கசாமி அவர்கள் அன்னைக்கு நாங்க திரும்ப பெற வைக்கலையா? எத்தனை போராட்டங்களை சந்தித்திருப்பாங்க, எத்தனை நெருக்கடிகளை சந்திச்சிருப்பாங்க. அன்னைக்கு இந்த போராட்டம் திரும்ப பெறப்பட்டது. ஆனா இன்னைக்கு பிரதான எதிர்க்கட்சிகள், பலமாக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் தலைவர்கள்லாம் இருந்து கூட, கொள்கை சார்ந்த எதிர்க்கட்சி தலைவர்கள் இருந்து கூட புதுச்சேரி மாநிலத்தில் இப்படிப்பட்ட ஒரு சனாதன அடக்குமுறை என்பது, இந்த இடத்துல வந்து திணிப்பு என்பது, காவிய கல்விக்கூடங்களில் காவி மயம் என்பது எப்படி ஜீரணிச்சிங்கன்னு பார்த்துன்னு இருக்க சொல்றீங்க? எப்படி வேடிக்கை பார்க்க முடியும்? இன்னைக்கு வந்து தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக மாநில வழி கல்வி, தாய்மொழி ஒட்டுமொத்தமாக 24 மணி நேரம் படித்த ஒரு பாடமுறை என்பது 4 மணி நேரமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. தாய்மொழி என்பது தாய்மொழி சிதைப்பு இங்க நடந்தது. இன்னைக்கு வந்து மாணவர்களுக்கு நடத்தக்கூடிய, அதாவது இளைஞர்களுக்கு நடத்தக்கூடிய அரசு பணி தேர்வுகளுக்கு தாய்மொழி புறக்கணிக்கப்படுது. எல்லாத்தையும் நம்ம சும்மா அறிக்கையின் மூலமாக கண்டிச்சுட்டு விட்டுருவோமா? எதிர் போராட்டங்கள் வேணாமா? மக்களை திரட்டி அரசுக்கு எதிராக அரசு பணியும் விதமான போராட்டங்களை நடத்த வேண்டிய தேவை இருக்கு. தேசிய கல்விக் கொள்கையில இன்னைக்கு மாநிலம் தழுவிய மாணவர்களுடைய நிலைமை அவ்வளவு மோசமான நிலைமையில இன்னைக்கு மாணவர்கள் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். இன்னைக்கு மாணவர்களுடைய கல்விச்சாலையில போய் பாருங்க, மனசாட்சியை விட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிகார நபர்கள் இருக்கக்கூடிய அழுத்தங்கள் இல்லாமல் எல்லா ஆசிரியர்களையும் ஒரு இடத்துல கூப்பிடுங்க, கருத்து கேளுங்க, வெளிப்படைத்தன்மையோடு அவங்களுடைய கருத்தை கேளுங்க. அவங்க சொல்லுவாங்க இருக்கக்கூடிய பாதிப்புகள், தேசிய கல்விக் கொள்கை திணிக்கப்படுவதனால் இருக்கக்கூடிய பாதிப்பு. தேசிய கல்விக் கொள்கை அதுக்காக வந்து புதுச்சேரியில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளை ஆதரிக்கணும்னு நான் சொல்ல வரல, நீங்க எதிர்க்கிறீங்க, ஆனா அந்த எதிர்ப்பு பத்தல, இன்னைக்கு இங்க பத்தல. எதிர்ப்பு வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும், மக்களுக்கான போராட்டமாக இது மாறணும். புதுச்சேரி மாநிலம் என்பது மிகப்பெரிய ஒரு புரட்சி மண் இது. இந்த மண்ணுல சும்மா ஃபார்மாலிட்டி பாலிடிக்ஸ் பண்ணுகிற வேலையெல்லாம் விட்டுட்டு கொள்கையை மீட்டெடுக்கக்கூடிய பாலிடிக்ஸை நம்ம செய்ய வேண்டிய தேவை இருக்கு. முத்தமிழறிஞர் மூத்த தலைவர் கலைஞர் அவர்கள் இதே புதுச்சேரி மாநிலத்தின் மத்திய பல்கலைக்கழகத்திற்கான அடிக்கல் நாட்டு விழாவிற்கு வந்த போது மிக தெளிவாக சொன்னார், இந்த மத்திய பல்கலைக்கழகம் மாநில பல்கலைக்கழகமாக திறந்திருந்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன், மத்திய பல்கலைக்கழகமாக திறக்கிறீர்கள், நாளைக்கு இங்கு மொழி திணிப்பு, மொழி அழிப்பு என்பது இருக்கும், தாய்மொழி அழிப்பு என்பது இருக்கும், அவர்களது கல்வியை இங்கு திணிப்பதற்கான பணியை செய்வார்கள் அன்னைக்கு சொன்னாரு. இன்னைக்கு நடந்துருக்குது. அப்ப அந்த கொள்கையை சுமந்து செல்லக்கூடியவர்கள் அதற்காக களத்தில் நின்று போராட வேண்டிய தேவை இருக்கு. அந்த தேவையை உணரணும்ன்றதுதான் எங்களுடைய வேண்டுகோள். எந்த ஒரு இதை வந்து எது உள்நோக்கத்தோட வந்து யாரையும் விமர்சிக்கணும்ன்ற எண்ணெல்லாம் கிடையாது. நீண்ட நாட்களாக அடக்கி அடக்கி வைத்து இதற்கு மேலேயும் அடங்கி இருக்க முடியாது. யார் வேண்டுமானாலும் எதிர்ப்பாக நினைக்கட்டும், என் தலைமுறை இங்கே தலை நிமிர்ந்து வாழட்டும் என்ற எண்ணத்தோட தான் இன்னைக்கு இந்த கற்பி ஸ்டுடியோவுக்கு நாங்கள் இந்த பேட்டியை கொடுக்குறோம். எனவே அரசாங்கம் இன்னைக்கு அந்த அந்த செவிடங்காதல சங்கு மாதிரி இன்னைக்கு கல்வி சார்ந்து எது பேசினாலும் எதையும் எங்களால நிறுத்த முடியாது, எல்லாம் எங்க கையை விட்டு போயிடுச்சு, இனிமேட்டு அதுதான் நடக்கும்னு சொல்லக்கூடிய அந்த அரசாங்கத்திடம் எங்களை மீட்டு, எங்கள் கல்வியை மீட்டு, எங்கள் கலாச்சாரத்தை மீட்டு தர வேண்டிய பொறுப்பு என்பது இங்கு இருக்கக்கூடிய நாங்கள் நம்பி வாக்களித்த அரசியல் கட்சிகளுக்கு தான் இருக்கிறது. எனவே நாங்கள் நம்பி வாக்களித்த எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் களத்தில் இறங்கவில்லை என்றால் வீதி வீதியாக எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு எதிரான பிரச்சாரங்களை நாங்கள் மேற்கொள்வோம் என்ற இந்த நேரத்தில் மாணவர் கூட்டமைப்பின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நேயர்களே.